தானே? அடுத்து
அண்ணா, என் பேர் யஸ்வந்த் பாபு. 2026 நமக்கு எவ்வளவு சவாலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? தமிழ் தேசியம் ஆட்சிக்கு வர்றதுக்கு எவ்வளவு ஆண்டுகள் இல்லை காலமாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. 26ல நம்ம ஆட்சிக்கு வர முடியாதுன்னு இருக்குதா என்ன? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து புரட்சிங்கிறது புயல் வரும்னு நீங்கள் இந்த நேரத்தில் புயல் வரும்னு நீங்கள் கணிக்கிறீங்களா? முன்கூட்டியே சொல்கிறாங்க காற்றழுத்தம். இன்னைக்கு புயல் வரும்னு விடுமுறை விடுறாங்க, அன்னைக்கு வர்றது இல்லையே. வராதுன்னு நினைக்கிறாங்க, அன்னைக்கு கடுமையாக அடிச்சிருது. சென்னையில் தான் புயல் வரும், தாக்கம் வரும்னு நினச்சிக்கிட்டு சென்னையே கவனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திண்டுக்கலை பேத்து போட்டு திண்டிவனத்தை பேத்து போட்டு போயிடுச்சு. எதுவும் நடக்கலாம். அது மாதிரி 8 விழுக்காடை வச்சுக்கிட்டு எப்படி சீமான் ஆட்சிக்கு வருவாயின்னு கேட்குறான். 3 விழுக்காடு வச்சிருந்த ஜனதா விமுக்தி பெரமுனா இலங்கையில் அதிபராக முடியும்னா, 2 விழுக்காடை வச்சிருந்த பிஜேபி பாரதிய ஜனதா திரிபுராவில் 42 விழுக்காடை தொட்டு ஆட்சி அமைக்க முடியும்னா, 8 விழுக்காடை வச்சிருக்க நாம 36 விழுக்காடை தொட்டு ஆட்சி அமைக்க முடியாத? அதெல்லாம் ஒன்றும் ஊராட்சி இந்த சனியங்களை ஒழிக்கணும்டா, ஒரு மாற்றம் வேணும்டான்னு நீங்களும் நானும் என் தம்பிகளும் தங்கச்சிகளும் பிள்ளைகள் நினைப்பது போல ஒவ்வொருத்தரும் நினைச்சா அடுத்த நொடி மாற்றம், அடுத்த நொடி மாற்றம். அதனால சொல்றாருல மார்க்ஸ் நமக்காக தான் சொல்றாரு, மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை எல்லாம் மாறிவிடுங்கிறாரு. அதனால காலம் இப்பத்தான் அப்பத்தான் நினைக்கக்கூடாது. ஒன்று சொல்றேன், உலக வரலாற்றில் நம்ம அளவுக்கு தோத்தவன் யாரையாவது சொல்லு. உலக வரலாற்றில் அரசியலை படி என் அளவுக்கு தோத்தவன் எந்த தலைவனும் இருக்க முடியாது. என் அளவுக்கு கீழே இருந்து வந்த எளிய மகனும் எவனும் இருக்க முடியாது. ஆபிரகாம் லிங்கனாவது பெரிய கல்வியாளன், அவனா படிச்சாரு வச்சாரு, எனக்கு அதுவும் இல்லை. ஆனால் தோத்து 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 போனாலும் அவன் சொல்றான்ல, அடி என்ன அடிச்சாலும் தாங்குறான்னு சொல்லுவாப்புல என் பங்காளி வடிவேல். அது மாதிரி வெட்ட வெட்ட தழைக்கும் வாழை மாதிரி இந்த 5-4 பொது தேர்தலில் தோத்துருக்கோம். ஆனால் 5வது முறை 26ல் தனிச்சு போட்டின்னு நிற்கிற ஒரு கட்சி இந்திய அரசியல் வரலாற்றில் நம்ம. இந்த கட்சிகளை விட்டு நமக்கு பயப்பட காரணம், இந்தியாவிலேயே எல்லாருடைய வாக்கும் குறைஞ்சிருக்கு, நம்ம வாக்கு மட்டும்தான் உயர்ந்திருக்கு. அதில் என்ஐஏ ரைடு விட்டோம், சின்னத்தை எடுத்துக்கிட்டோம், கடைசியாக ஒரு கர்மத்தை கொடுத்தோம், மைக்குன்னு ஒரு சின்னத்தை கொடுத்தோம், அதுவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்தோம். அதை வச்சுக்கிட்டு எந்த வேட்பாளரும் பெரிய தலைவரோட மகனும் இல்லை, ஓட்டுக்கு காசு கொடுக்கல, ஒரு ஊடகமும் நம்மளை போட்டி போடுறதே சொல்லலை. ஆனாலும் 36 லட்சம் வாக்கை வாங்கி இவ்வளவு காசு பணத்துக்கு இடையில ஏறி நிற்கிறான்னா சந்திரசேகர் ராவ், மாயாவதி, சீமான். சந்திரசேகரை 2 முறை முதல்வர் இருந்திருக்கிறார், மாயாவதி 2 முறை இருந்திருக்கிறாங்க. பெரிய கட்சி, ஒரே சின்னம், ஒன்றுமே இல்லாமல் ஒரே இடத்துல வந்து நிற்கிறானே எப்படிங்கிறதான் இப்போ பிரச்சனை. இதே அதிர்ச்சி 26லையும் இருக்கும், பல பேருக்கு இருக்கும். எப்படி இருக்குன்னா, இந்தியாவை யார் ஆள்றதுங்கிறதுல நான் அதில் போட்டி இல்லை. அதில் ஐயா மோடி, அருமை சகோதரர் ராகுல் காந்தி 2 பேர் தான். இதில் யாருன்னு அந்த இந்தியாவை யார் ஆள்றதுன்னு இவ்வளவு தேடிய என் இன மக்கள் இந்த நாட்டை யார் ஆள்வதுங்கிறதுல உறுதியாக என்னையே தேடுவார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் தலைவன் இல்லை, அவங்க மகன், அவங்க பிள்ளைன்னு எனக்கு அவங்களுக்கு தெரியும், தேடுவான். அதில் இந்த காலத்தில் தான் இது நடக்கும் அப்படின்னு எந்த தலைவனும் நினைக்கக்கூடாது. தலைமைக்கு அழகே நானே சாதிச்சு முடிப்பேங்கிறது இல்லை. நான் இல்லைனாலும் இன்னொரு தலைமுறை சாதிச்சு முடிக்கும்னு நம்பிக்கை கொண்டவனாக தான் இருக்கேன். நானே சாதிச்சு முடிப்பேன்னா போய் போய் படிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல தெரியாதா? ஆனால் நானே சாதிச்சு முடிப்பேன்னு நம்பிக்கை இருந்தாலும் ஒருவேளை வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி, இதுவே மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. தோள்கள் கால்களில் வலு, தோள்களில் தம்பு இருக்கிற வரைக்கும் ஓடு, தளர்ச்சி அடைகிறியா இன்னொருத்தன் தோளுக்கும் மாற்று. அந்த தோள்களை தான் இப்போ தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் போட்டு ஆனால் இப்போ இல்லைன்னா அப்புறம், அப்போ இல்லைன்னா அடுத்து. ஆனால் ஒரு நாள் உறுதியாக நம்ம வெல்லுவோம், அதில் எந்த மாற்றமும் எனக்கு இல்லை.
மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போராட்ட களத்துல முதல் ஆளா இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள்னா அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மட்டும்தான். இதே போல தமிழ்நாட்டில் தற்போது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மத்தியில தமிழர்களோட கலை, அறிவியல், இலக்கணம், இலக்கியம், அரசியல், மண்வளம், மலைவளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மரங்கள் போன்ற விஷயங்கள் பற்றி பேசக்கூடிய ஒரே ஒருத்தர்னா அது சீமான் அவர்கள் மட்டும்தான். குறிப்பா தாங்கள் ஆட்சிக்கு வந்தா தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்ற ஒரு பொருளாதாரத்தை முன்வைப்போம். இதன் மூலமா எங்கள் மாநிலத்தை ஒரு பொருளாதார விடுதலை பெற்ற மாநிலமாக நாங்க மாற்றுவோம் அப்படின்றதான் தன்னோட கனவா வந்து சீமான் அவர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காரு. இப்படி மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா களத்துல நிக்கிறதும், தங்களோட கொள்கை கோட்பாடுல இன்னைக்கு வர உறுதியா இருக்கதும், தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் அப்படின்றத உணர்த்தும் வண்ணம் தங்களோட ஆட்சியில தமிழ்நாடு பசுமை மிகுந்ததா இருக்கும் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும் சூழல்ல இப்படியெல்லாம் சீமான் அவர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காரு. ஆனா நாம் தமிழர் கட்சி எப்போதுதான் ஆட்சி அமைக்கும், எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காம சமரசம் அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லாம இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி எப்போதுதான் வெல்லும், எப்போதுதான் ஆட்சி அமைக்கும் அப்படின்றதுதான் எல்லார் மத்தியிலையும் ஒரு கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. இப்படியான சூழல்ல ஒரு இளைஞர் ஒருத்தர் சீமான் அவர்கள் கிட்ட எப்போது ஆட்சி அமைப்பீங்க, எவ்வளவு காலம் எடுக்கும் அப்படின்னு கேள்வியானது கேட்க, இதற்கு சட்டுன்னு பதில் சொன்ன சீமான் அவர்கள் ரொம்ப காலம் எடுக்கும் அப்படின்லாம் சொல்ல வேணாம். இப்போ வரக்கூடிய 2026 தேர்தலில் கூட நம்மளால வெற்றி பெற முடியும். மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மக்கள் வந்து விரும்பிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த மாற்றமானது உடனே வந்துவிடும். எனவே மாறாதது அப்படின்ற ஒரு சொல் மட்டும்தான் அப்படியே இருக்குமே தவிர மற்ற எல்லா விஷயங்களுமே மாறிவிடும் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே போல ஒருவேளை நாங்க வெற்றி பெறலனா கூட எங்களோட கொள்கை கோட்பாடு அரசியல் நெறிமுறைகள் எல்லாவற்றையும் நாங்க அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து விட்டு செல்வோம். அதுக்காக தான் உங்ககிட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனவே ஒருவேளை நான் ஜெயிக்கலனா கூட அடுத்து வர தலைமுறை கண்டிப்பா ஜெயிக்கும். எனவே எங்கள் கொள்கை கோட்பாடு மட்டும்தான் முக்கியம், எப்போதும் தனிச்சுதான் நிற்போம். சமரசம் அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.